இந்த கதையை பார்த்தால் உங்கள் வாழ்க்கை மாற்றம் அடையும். ஒரு காகம் தனது வாழ்க்கையால் மிகவும் துயரப்படுத்தப்பட்டது. ஒரு நாள் அது ஒரு மரத்தில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தது. மரத்தின் கீழே முருகன் அமர்ந்து இருந்தார். அப்போது காகத்தின் கண்ணீர் துளி ஒன்று முருகனின் கன்னத்தில் விழுந்தது. முருகன் மேலே பார்த்தார். காகம் அழுது கொண்டிருந்தது. முருகன் கேள்வி கேட்டார், ஏன் நீ அழுகிறாய்? காகம் துன்பமாகச் சொல்லியது, ஓ முருக, என் வாழ்க்கை மிகவும் மோசமாக உள்ளது. யாரும் என்னை விரும்பவில்லை. மக்கள் என்னை துரத்துகின்றனர். உணவு கூட தருவதில்லை. எல்லாரும் என்னை வெறுக்கிறார்கள். இப்படி போராடும் வாழ்க்கை விட இறப்பு மேலானது. காகத்தின் வார்த்தைகள் முருகனின் இதயத்தில் கருணையை தூண்டின. அவர் கூறினார், நாம் எவ்வாறு இருக்கிறோமோ அதில் மகிழ்ந்து இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் காகம் முருகனின் வார்த்தைகளை புரிந்து கொள்ளவில்லை. அது தொடர்ந்து அழுது கொண்டே இருந்தது. முருகன் கேட்டார், நீ என்ன ஆகஸ்ட் விரும்புகிறாய்? உன்னை அதைச் செய்ய நான் தயார். காகம் மகிழ்ச்சியுடன், ஓ முருக, நீங்கள் எனக்கு உதவ விரும்பினால் என்னை ஒரு அன்னமாக மாற்றிவிடுங்கள் என்றது. முருகன் அசலாமல் சொன்னார், சரி, நான் உன்னை அன்னமாக மாற்றுகிறேன். ஆனால் முதலில் ஒரு அன்னம் மகிழ்ச்சியுடன் இருக்கிறதா என்று கேளு. அதை அறிந்துவிட்டு என்னிடம் வாராய். காகம் சந்தோஷமாக அன்னத்தைச் சந்திக்கப் பறந்து சென்றது. அன்னத்தை அணுகி அது சொன்னது, என்ன அழகானவளே, நீ பால் போன்ற வெண்மையாக இருக்கிறாய். அனைவரும் உன்னை விரும்புகிறார்கள். நீ உலகத்தில் மிக மகிழ்ச்சியான பறவை. அன்னம் சொன்னது, இல்லை என் நண்பா, நான் மகிழ்ச்சியுடன் இல்லை. உலகில் பலவிதமான அழகான நிறங்கள் இருக்கின்றன. ஆனால் எனக்கு நிறமே இல்லை. வெண்மையானது ஒன்றும் இல்லை. என் நினைப்பில் கிளிதான் மிகவும் மகிழ்ச்சியான பறவை. இதைக் கேட்ட காகம் கிளியை தேடி பறந்தது. கிளியிடம் சென்றுவிட்டு அது கூறியது, ஓ கிளியே, நீ மிகவும் அழகானவளும் வண்ணமயமானவும். நீ உலகத்தில் மிகவும் மகிழ்ச்சியான பறவை. கிளி கூறியது, இல்லை என் நண்பா, நான் மகிழ்ச்சியுடன் இல்லை. மக்கள் கிளிகளை கூண்டில் அடைக்கிறார்கள். ஒருவேளை யாராவது என்னை பிடித்து கூண்டில் அடைப்பார்கள் என்று எனக்கு எப்போதும் பயமாக இருக்கிறது. எனக்கு நினைப்பில் மயில்தான் மிகவும் மகிழ்ச்சியானவன். இதைக் கேட்ட காகம் மயிலைக் காண பறந்தது. மயிலைத் தேடி அது ஒரு பூங்காவில் உள்ள கூண்டில் மயிலைக் கண்டது. நூற்றுக்கணக்கான மக்கள் மயிலை பார்ப்பதற்கு திரண்டு இருந்தனர். அவர்கள் சென்ற பிறகு காகம் மயிலிடம் சென்று கூறியது, பிரியமான மயிலே, உன்னை பார்ப்பதற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வருகின்றனர். ஆனால் என்னை பார்க்கும்போது உடனே துரத்துகிறார்கள். நீ உலகின் மிக மகிழ்ச்சியான பறவை. மயில் கூறியது, நான் மிகவும் அழகானவன் என்றும் மகிழ்ச்சியானவன் என்றும் நானே நினைத்தேன். ஆனால் என் அழகினால் நான் இந்த கூண்டில் அடைக்கப்பட்டுவிட்டேன். என் வண்ணமயமான இமைகள் பறித்துக் கொண்டு மக்கள் அலங்கார பொருட்கள் செய்கிறார்கள். அது எனக்கு மிகவும் வலிக்கிறது. நான் மகிழ்ச்சியடையவில்லை. அதைக் கேட்டு காகம் அதிசயமடைந்து, நீ மகிழ்ச்சியடையவில்லை என்றால் உலகின் மகிழ்ச்சியான பறவை யார் என்றது. மயில் கூறியது, இந்த பூங்காவை பார்த்து நான் உணர்ந்தேன், நீயே உலகின் மகிழ்ச்சியான பறவை. உன்னை மக்கள் கூண்டில் அடைக்க மாட்டார்கள். உனது சுதந்திரம் எனக்கு கிடைத்தால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். இதைக் கேட்ட காகம் முருகனிடம் திரும்பி வந்தது. முதல் முறையாக காகம் தன்னால் மகிழ்ச்சி அடைந்தது. ஓ முருக, நான் எதையும் மாற வேண்டாம். நான் எப்படி இருக்கிறேனோ அவ்வாறே இருக்க மகிழ்ச்சியாக உள்ளேன் என்று சொன்னது. இந்த கதையின் மூலம் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், மற்றவர்களுடன் ஒப்பீடு செய்து வருந்தும் போது மகிழ்ச்சியை இழந்துவிடுவோம். நாம் என்னவோ அதில் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். என்னிடம் இல்லை என்பதற்கு பதில் என்னிடம் இருக்கிறது என்று பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிடாதீர்கள். ஒப்பீடு செய்தால் நீங்கள் உலகின் மிகுந்த துயரமானவராக ஆகிவிடுவீர்கள். இந்த கதை உங்கள் மனதை தொட்டதா? உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிடாமல் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பதில் மகிழுங்கள். எங்கள் வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் இத்தகைய ஊக்கத்துடன் கூடிய கதைகள் அறிய சப்ஸ்க்ரைப் செய்ய மறக்காதீர்கள்.